வாதப்பித்த கபத்தை சமன் செய்யும் அப்படின்னாலும் குறிப்பாக பித்தம் அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ரொம்பவே நல்லா ஒர்க் பண்ணக்கூடியது. இது கண்களுக்கும் வந்து பாதுகாப்பாக இருக்கக்கூடியது. இப்போ இதனுடைய இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வணக்கம், நான் உங்கள் டாக்டர் சங்கீதா Musiri யிலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னா, நிறைய பேருக்கு வந்து ஒரு ஹீட் அதிகமாக ஃபீல் பண்ணுறவங்களுக்கும் சரி, அதே சமயத்தில் நாட்பட பிபி இருக்கவங்களுக்கும் ஒரு எளிமையான, அதே சமயத்தில் இதை சாப்பிட்றது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கக்கூடிய ஒரு அருமையான டிஷ்னு கூட வச்சுக்கலாம். பட் மெடிசினல் வேல்யூன்னு பார்த்தோன்னா எக்கச்சக்கமான நன்மைகள் தரக்கூடிய நல்ல ஒரு டேஸ்டியாக இருக்கக்கூடிய ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்க்குறீங்களா? அதாவது அல்லி பூக்களை வைத்து பண்ணக்கூடிய ஒரு குல்கந்தை தான் பார்க்க போகிறோம். ஸோ இதுவரை நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா டாக்டர் சங்கீதா சித்தான்ற சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இந்த அல்லி இதழ்கள் அப்படின்றது நெடுநாள் தொட்டே நம்மளுடைய சித்த மருத்துவத்தில் பயன்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான பொருள். அதுவும் பார்த்தோன்னா இப்போ நாங்கள் அதாவது சங்கு புஷ்பம் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் பார்த்தோன்னா தாமரை இதழ்களை பயன்படுத்துவோம். அதுபோல் குறிப்பாக வந்து பிபி ரிலேட்டடாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு பண்ணக்கூடிய புஷ்பங்கள்ல எல்லாம் இந்த அல்லி வந்து ரொம்பவே முக்கிய த தன்மை இருக்கும். இதில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், அல்லியாக இருக்கட்டும் தாமரையாக இருக்கட்டும், இவை இது எல்லாமே தண்ணீரில் இருக்கக்கூடியதுன்றதுனால குளிர்ச்சியான தன்மை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த பித்தமானது அதிகமாக இருக்கும் பொழுது தான் நமக்கு அந்த பிபி, அதாவது இரத்த கொதிப்பு ஏற்படுதல், தலை சுற்றல் ஏற்படுதல், மயக்கம் ஏற்படுதல், இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்றதான் சித்த மருத்துவத்தின்படி பார்க்கக்கூடியது. அப்போ இந்த பித்தத்தை வந்து தன்னிலைப்படுத்தணும் அப்படின்னா இந்த அதிகப்படியான இரத்த கொதிப்பை நம்ம சமன் செய்ய முடியும். ஸோ அதற்கு இந்த அதாவது குளிர்ச்சி தன்மை உடைய உடலை குளிர்விக்கக்கூடிய பித்தத்தை சமன் செய்யக்கூடிய இந்த அல்லி இதழ்களை பயன்படுத்தி நம்ம பண்ணுறது பிபியை மட்டும்தான் ரெகுலேட் பண்ணுமா அப்படின்னா அப்படி இல்லை. இது பல்வேறு விதமான நோய்களை தீர்க்கக்கூடியதாகவும் உள்ளுறுப்புகளை, அதாவது ராஜ உறுப்புகளை பலப்படுத்தக்கூடியதாகவும் இருக்கக்கூடியது. வாதப்பித்த கபத்தை சமன் செய்யும் அப்படின்னாலும் குறிப்பாக பித்தம் அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ரொம்பவே நல்லா ஒர்க் பண்ணக்கூடியது. இது கண்களுக்கும் வந்து பாதுகாப்பாக இருக்கக்கூடியது. இப்போ இதனுடைய இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இதனுடைய அந்த அல்லி பூக்களே எப்படி இருக்கும்னா, இது வந்து இரவில் வந்து மலர்ந்து இருக்கக்கூடியதாகவும் காலை நேரத்தில் குவிஞ்சும் இருக்கும். அப்போ இறைவனே பாருங்க, பட் நிறைய பேருக்கு அதாவது நைட் டைமில் ஒர்க் பண்ணுறாங்க இல்லையா, ஸோ அவங்களோட ஜாபுக்கு வந்து பார்த்தோம்னா அதனால ஏற்படக்கூடிய ஹீட்டை குறைக்கிறதற்கும், கண்களை பாதுகாப்பதற்கும், லிவரை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கும் இந்த அல்லி ரொம்பவே பயன்படும். இது வந்து நம்ம ஏற்கனவே சொன்னோம் பித்தத்தை குறைக்கும் அப்படின்னு. ஸோ இது என்ன பண்ணும்னா, அதாவது பிபியை மட்டும் கண்ட்ரோல் பண்ணாமல் சில பேருக்கு வந்து பார்த்தோம்னா அதாவது இரகுலர் ஹார்ட் பீட் இருக்கும். அதாவது நார்மலாக இருக்கக்கூடிய ரிதம்லேருந்து மாறி இரெகுலராக இருக்கக்கூடிய ஹார்ட் பீட்டுக்கும், அதே சமயத்தில் பால்பிட்டேஷன் ரொம்ப ஜாஸ்தியாக படபடப்பாக இருக்கக்கூடியவங்களுக்கும், அந்த தலை சுற்றல், மயக்கம் இதெல்லாம் இருப்பவர்களுக்கு கூட இது ரொம்பவே பயன்படக்கூடியது. இது கார்டியக் டானிக் மாதிரியும் ஹெல்ப் பண்ணக்கூடியது. நம்ம ஏற்கனவே கூட வந்து பார்த்தோம்னா எல்லா விதமான பூக்களையும் சேர்த்து நம்ம குல்கந்த் பண்ணியிருப்போம். அதுலேயும் நம்ம அள்ளி சேர்த்துருப்போம். இன்றைக்கி நம்ம பண்ணுறது ஸ்பெஷலாக அள்ளியை மட்டும் வச்சு பண்ண போகிறோம். இது இந்த அளவுக்கு ரத்தத்தை சமன் செய்வதற்கும் பித்தத்தை சமன் செய்வதற்கும் பயன்படும்னு பார்த்தோம் இல்லையா. இது மட்டும் இல்லாமல் கிட்னியில் கூட இது ஒர்க் பண்ணக்கூடியதாக இருக்கும். அதாவது கிட்னியில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணுறதுக்கும், அது இல்லாமல் யூடி இன்ஃபெக்ஷன் வரும் இல்லையா, நிறைய பேருக்கு ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களுக்கும் இந்த யூடி இன்ஃபெக்ஷன் ரொம்ப காமனாக ஏற்படக்கூடியதாக இருக்கும். ஸோ அவர்களுக்கும் கூட இந்த ரிப்பீட்டடாக இன்ஃபெக்ஷன் வராமல் பாதுகாக்கிறதுக்கும், சிறுநீரக கற்கள் ஏற்படாமல் இருப்பதற்கும், அது மட்டும் இல்லாமல் சிறுநீரகத்தை பாதுகாப்பாக வைப்பதற்கும் இது வந்து பயன்படக்கூடியது. இந்த கிட்னியை வந்து பாதிப்படைந்த சூழ்நிலையில் க்ரானிக் ரீனல் இன்ஃபெக்ஷன் இருக்குது, க்ரானிக் ரீனல் ஃபெயிலியர் வருது இல்லையா, ஸோ அந்த மாதிரி கண்டிஷன்லாம் கூட இது ரொம்பவே பயன்படக்கூடியதாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் இது கண்களுக்கு பயன்படுது அப்படின்னு சொன்னோம்ல, கண் பார்வை திறனை வலுப்படுத்துவதற்கும் அதுபோல் கண்களை ரொம்ப குளிர்ச்சியாக வைப்பதற்கும் பயன்படக்கூடியது. இது தொடர்ச்சியாக எடுத்துக்கிறவங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா நல்ல முடி வளர்ச்சி ஏற்படுறதுக்கும், அதுபோல் வயிற்று புண்களை ஆற்றுவதற்கும் கூட இது ரொம்ப நல் நன்மை செய்யக்கூடியதாக இருக்கும். இது அதாவது ஸ்கின்ல சில பேருக்கு பார்த்தோம்னா பாடி ஹீட் அதிகமாகிட்டு ரேஷஸ்லாம் வந்துட்டு இருக்கும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி ரேஷஸ்லாம் கிளியர் பண்ணுறதுக்கு, அது மாதிரி ஃபேஸில் வரக்கூடிய ஆக்னேலாம் கிளியர் பண்ணுறதுக்கு, பாயில்ஸ்லாம் கிளியர் பண்ணுறதுக்கு கூட இந்த மாதிரி கொப்பளங்கள், முகப்பரு ஏற்படுறது, முகம் ரொம்ப வறட்சியாக ஏஜிங்காக தோன்றவங்களுக்கு கூட இந்த அள்ளி குல்கந்தை சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அந்த ஒரு இளமையான தோற்றம் வர்றதுக்கு ரொம்பவே பயன்படக்கூடியதாக இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு நமக்கு நன்மை செய்யக்கூடிய இந்த அள்ளி குல்கந்தை எப்படி நம்ம பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இதை நம்ம எப்படி தயாரிக்கணும் அப்படின்றதையும் பா ஸோ இந்த அள்ளி குல்கந்தை செய்கிறதுக்கு நமக்கு ரொம்ப முக்கியமான பொருட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா அள்ளி எடுத்திருக்கோம். இது வந்து வெண்மை நிறமான அள்ளியாக இருக்கு இல்லையா, பாருங்க. அதாவது சில இதெல்லாம் வந்து மேக்ஸிமம் இதில் வெண்ணிறமான அள்ளி தான் இருக்குது. இது இல்லாமல் செவ்வள்ளி கூட இருக்கும். செவ்வள்ளினா ஃபுல்லாகவே இது ஃபுல்லாக அப்படியே நல்ல ரெட் கலரில் ஒரு பிங்க் கலரில் இருக்கக்கூடியதாக இருக்கும். இது வந்து நமக்கு கிடச்சிருக்கிறது இன்றைக்கி வந்து வெண்மை நிறமான அள்ளி கிடச்சிருக்கு. ஸோ இதில் வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா இந்த இதழ்களை மட்டும் எடுத்துக்கலாம். ஓகே பாருங்க, இந்த சுற்றி இருக்க இதழெல்லாம் எடுத்திருக்கோம். பாருங்க, அப்படி தான் எடுத்து வச்சுருக்காங்க. அந்த உள்ளே இருக்கக்கூடிய மகரந்தம் இருக்கும் இல்லையா, ஸ்டேமன்ஸ், அது நமக்கு வேண்டாம்.
இந்த மாதிரி ஃபுல்லாக எல்லாத்தையும் அள்ளி இதில் எடுத்திருக்கோம். இது வந்து பனங்கற்கண்டு எடுத்திருக்கோம், ஏலக்காய் எடுத்திருக்கோம். இப்போ நம்ம இந்த குல்கந்தை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், நம்ம நீட்டாக வந்துட்டு அந்த அல்லி இதழ்களை மட்டும் எடுத்திருக்கோம். நம்ம இந்த இதெல்லாம் வந்து இந்த மகரந்தம் இருக்கும் இல்லையா, ஸ்டேமன்ஸ் வந்து நமக்கு தேவையில்லை. அல்லி இதழ்களை மட்டும் எடுத்தாச்சு. அடுத்து இதை நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம அடுத்த ப்ராசஸ் பண்ணலாம். இப்போது இதை நம்ம நல்லா வந்து வாஷ் பண்ணிட்டு வந்தாச்சு. வாஷ் பண்ணிவிட்டு அந்த மாதிரி ஃபில்டரில் வச்சாலும் கூட இன்னும் தண்ணி ட்ராப் ஆகிட்டே இருக்கு இல்லையா, அப்படியே நம்ம பண்ணோம் அப்படின்னா அது சீக்கிரம் வந்து வேஸ்ட் ஆகிடும். அதனால் இதை என்ன பண்ணோன்னா நம்ம நல்லா வந்து ஒரு ஒயிட் கிளாத்தில் வச்சு ட்ரை பண்ணிக்கணும். ஓகேவா? அந்த ஈரம் மட்டும் போகிற மாதிரி, இந்த வாஷ் பண்ண அந்த ஈரம் மட்டும் போகிற மாதிரி ஒரு ஒயிட் கிளாத்தில் போட்டுட்டு அடுத்து நம்ம பண்ணலாம். இப்போ வந்து நம்ம அந்த ஒயிட் கிளாத்தில் கொஞ்சம் நேரம் போட்டு வச்சோம் அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய அந்த வாட்டர் கண்டென்ட் ஃபுல்லாக பார்த்தோம்னா அதில் அப்சர்வ் ஆகிடும். இப்போ பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவர்கிட்ட வந்துட்டு நம்ம அந்த கிளாத்தில் போட்டு வச்சாச்சு. யூஸ்வலாக நம்மளோட மெடிசன் யூஸ் பண்ணுற எல்லாருக்குமே தெரியும், நம்ம ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எதுவுமே ஆட் பண்ண மாட்டோம். அது இன்டர்னல் மெடிசன்ஸாக இருந்தாலும் சரி, எக்ஸ்டர்னலாக இருந்தாலும் சரி. இப்போ இந்த இதெல்லாம் ஃபுல்லாக இங்கே பாருங்கள், அந்த கிளாத்தை பாருங்களேன், ஃபுல்லாக அந்த அதாவது அப்சர்வ் ஆகிடுச்சு ஃபுல்லாக. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இது எல்லாமே ஒரு ஜாருக்கு மாற்றிட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ இதை அரைச்சி பேஸ்ட் ஆக்கிட்டு பார்த்துக்கலாம். ஓகே, இப்போ வந்து நம்ம அள்ளி வந்து அரைச்சி எடுத்துட்டாச்சு. ரொம்ப நைஸாக வந்து அரைக்கலை, நான் கொஞ்சம் திப்பி திப்பியாக தான் அரைச்சிருக்கேன். ஏன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப நைஸான அது ஏதோ மெடிசன் மாதிரியே அப்படியே முழுங்கிடுவீங்க. கொஞ்சம் திப்பி திப்பியாக இருந்துச்சு அப்படின்னா தான் நல்ல மென்று அந்த உமிழ்நீரோடு முழுங்கக்கூடிய தன்மை வரும். அதுக்காக தான் இந்த அள்ளியை நம்ம அரைச்சிருக்கோம். அடுத்து வந்து இது பனங்கற்கண்டை நம்ம பவுடராக வந்து அரைச்சிருக்கோம். ஓகேவா? பனங்கற்கண்டு வச்சுருந்தோம் இல்லையா, அதை பவுடராக அரைச்சாச்சு. எப்போவுமே நம்ம ப்ரிசர்வேட்டிவ் போட மாட்டோம். ஸோ இந்த பனங்கற்கண்டை ஃபுல்லாக வந்து இதில் மிக்ஸ் பண்ணியிருக்கோம். பனங்கற்கண்டுமே நமக்கு நல்ல எதிர்ப்பு சக்தி தர்றதுக்காக பயன்படக்கூடியது. அதில் நிறைய நமக்கு அயன் கிடைக்கும். அது போல் வந்து சளியெல்லாம் கரைச்சி தரக்கூடிய தன்மை இருக்கும். நுரையீரலை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இந்த பனங்கற்கண்டு இருக்கக்கூடியது. அடுத்து ஏலக்காய். ஏலக்காய் வந்து தூள் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு தேவைன்னா அந்த இதழோடே கூட போட்டுக்கலாம், ஏலக்காய் இந்த தூளோட போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் அந்த பவுட்ரு பண்ணிவிட்டு இதை மட்டும் வேணாலும் போட்டுக்கலாம். நான் அப்படியே ஃப ஃபுல்லாக தான் போட்டிருக்கேன். ஸோ இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு கை போட்டுறாதீங்க, ஏன்னா நம்ம எந்த விதமான ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எதுவுமே போடாமல் அப்படியே டைரெக்டாக பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நீங்கள் கையெல்லாம் வச்சு மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா கெட்டு போயிடும், ஈஸியாக ஃபங்கஸ் வந்துடக்கூடியதாக இருக்கும். ஸோ நம்ம வந்து கை போடாமல் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், நம்ம இப்போ இந்த குல்கந்த் வந்து ரெடி ஆகிடுச்சு.
இதை வந்து நம்ம தினமும் காலையில் ஒரு ஸ்பூன், அது போல் நைட்டு ஒரு ஸ்பூன், அந்த மாதிரி பிஃபோர் மீல்ஸாக நம்ம எடுத்துக்கும் போது உடலில் இருக்கக்கூடிய உஷ்ணம் முழுமையாக வந்து குறைச்சி இதழ்கள் சேர்த்து செய்யக்கூடியது உடல் உஷ்ணத்தை குறைக்கிறதுக்கு, அது போல் வந்து இரத்த அணுக்களை வந்து அதிகப்படுத்துறதுக்கு, ஆண்களினுடைய விந்தணுக்களை அணு அதிகப்படுத்துறதுக்கும் கூட ரொம்பவே பயன்படக்கூடியதாக இருக்கும். மூலம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் கூட வராமல் இது ரொம்பவே பாதுகாப்பாக பயன்படக்கூடியதாக இருக்கும். நன்றி. நீங்களும் இதை பயன்படுத்திட்டு உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள்.